எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? பங்குனி உத்திரத்தப்போ முருகப்பெருமானை தரிசிக்கிறதுக்காக திருப்பரங்குன்றம் வந்து போயிருந்தோம். அங்க முருகன் எனக்கு ஒரு நாலு ஆச்சரியங்களை வந்து நிகழ்த்தி இருந்தாரு. அது எல்லாமே இந்த வீடியோல நான் உங்களுக்காக ரொம்ப சந்தோஷத்தோட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன்.
முருகர்
வாங்க பார்க்கலாம்.
மார்னிங்
பாத்தீங்கன்னா எப்பவும் போல பிரம்ம முகூர்த்த பூஜை எல்லாமே அஞ்சு மணிக்கெல்லாமே வந்து பண்ணி முடிச்சாச்சு. பூஜை எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா மார்னிங்கே வந்துட்டு சாம்பார் வைக்கலாம்னு சொல்லிட்டு பருப்புல இதெல்லாமே போட்டு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். மாவு எதுவுமே இல்லை. ஸோ மார்னிங் வந்துட்டு உப்புமா கலரிடலாம்னு சொல்லிட்டு ரவா உப்புமா தான் செஞ்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா ஆஃப்டர்நூனுக்குமே வந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த பட்டாணி உருளைக்கிழங்கு இது வந்துட்டு போட்டு கூட்டு மாதிரி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அதுவுமே எல்லாமே எல்லா சமையல் ஒர்க்குமே மார்னிங்கே வந்துட்டு முடிச்சுட்டேன். சண்டே இல்லையா, ஸோ கொஞ்சம் மார்னிங்கே முடிச்சிட்டோம் அப்படின்னா ஆஃப்டர்நூனுக்கு மேல கோவிலுக்கெல்லாம் கிளம்பணும் அப்படின்றனால மார்னிங் விளக்கேத்துறதுக்கு முன்னாடி மேலுக்கு ஆஃப்டர்நூன் வந்துட்டு ஹேர் வாஷ் வந்து பண்ணலாம்னு சொல்லிட்டு ஆலிவ் ஆயில் கொஞ்சமா வந்துட்டு அப்ளை பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறமா வந்து ஹேர் வாஷ் வந்து பண்ணிட்டேன். ஈவினிங் தான் வந்து பாத்தீங்கன்னா கோவிலுக்கு வந்து போறோம். நாலு மணிக்கு மேல போலாம்னு சொல்லியிருந்தாங்க ஹஸ்பண்ட்.
கோவிலுக்கு வந்து
போறதுக்கு முன்னாடி வீட்டுல முருகருக்கு வந்து பூஜை பண்ணி விளக்கு ஏத்திடலாம்னு சொல்லிட்டு முருகருக்கு வந்து பூ எல்லாமே வந்து போட்டிருந்தேன். அன்னைக்கு ஒரு ஆச்சரியம் என்னன்னு பாத்தீங்கன்னா பங்குனி உத்திரத்தன்னைக்கு என்னோட வீட்டுக்கு வந்து வேல் வந்திருந்தது. முருகனே வந்து நம்ம வீட்டுக்கு வந்ததா எனக்கு வந்து மனசுக்குள்ள வந்து தோணுச்சு. ரொம்ப சந்தோஷமா வந்து இருந்தேன். வேலுக்கு வந்து பாத்தீங்கன்னா சந்தன குங்குமம் எல்லாமே வந்து வச்சுட்டு மலர்கள் எல்லாமே வந்து வச்சுட்டு தீபதூப ஆராதனைகள் எல்லாம் காமிச்சு அதுக்கப்புறமா பா நெய்வேத்தியமா வந்து பாத்தீங்கன்னா வெத்தலை பாக்கு பழம் தான் வந்துட்டு வச்சிருந்தேன். வச்சுட்டு நானு ஹஸ்பண்ட் பாப்பா எல்லாருமே வந்து நல்லபடியா சாமி கும்பிட்டுட்டு திருப்பரங்குன்றத்துக்கு வந்து கிளம்பிட்டோம் முருகனை வந்து பாக்குறதுக்காக.
முருகருடைய வேலை
நம்ம வீட்டுல வச்சு வழிபடுறப்போ நம்மளோட கர்ம வினைகள் எல்லாத்தையுமே வந்துட்டு போக்கும்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். சோ அதனால முருகருடைய வேல் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது மனசுக்கு. நீங்க யாரெல்லாம் முருகருடைய வேல் வந்து வீட்டுல வச்சு வழிபாடு வந்து பண்றீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க. நான் ஆச்சரியங்கள் நடந்ததுன்னு சொன்னதுல முதல் ஆச்சரியம் வந்து இது. இன்னும் மூணு ஆச்சரியங்கள் வந்து பாத்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் கோவில்ல வந்து நடந்தது. அது எல்லாமே என்னன்னு ஒன்னொன்னா சொல்றேன் வாங்க.
ஃபோர் தேர்ட்டிக்கு
தான் வீட்டுல இருந்து வந்து கிளம்பி இருந்தோம். கோவிலுக்கு வந்து வர்றதுக்கு ஒரு ஃபைவ் பிப்டீன் கிட்ட வந்து ஆயிடுச்சு. திருப்பரங்குன்றம் வந்ததுக்கு அப்புறமா முருகருக்கு இன்னைக்கு வந்துட்டு செவ்வரளி பூ போடுறது ரொம்பவே விசேஷம் இல்லையா? அதனால அவருக்கு செவ்வரளி பூவும் எங்களுக்கு தலைக்கு வைக்கிறதுக்காக மல்லிகை பூவும் வந்து வாங்கினேன்.
வந்து கொஞ்சம்
அதிகமாவே தான் வந்து இருந்தது. ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து லைன்ல வந்து நின்னுதான் வந்து முருகரை வந்து பார்த்தோம். அது வந்து ஒரு பெருசாவே வந்து தெரியல. முருகரை வந்து பார்க்க போறோம், எப்படா பார்ப்போம் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஒரு சந்தோஷமா தான் வந்து இருந்துச்சு லைன்ல நிக்கிறப்போ. ஆச்சரியங்கள்ல ரெண்டாவது ஆச்சரியம் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க பன்னீர் பாட்டில நம்ம கிட்ட கொண்டு வந்து கொடுத்தாங்க. கொடுத்து நீங்க வந்து முருகருக்கு இதை அபிஷேகத்துக்காக கொடுத்துருங்க, நான் வந்து கிரிவலம் போறோம் அப்படின்னு சொல்லிட்டு லைன்ல நிறைய பேர் நின்றிருந்தப்போ எங்க கிட்ட கொண்டு வந்து கொடுத்து முருகருக்கு கொடுக்க சொன்னது அதுவுமே எனக்கு ஒரு ஆச்சரியமா தான் வந்து இருந்தது.
ரொம்ப சந்தோஷமாவும் இருந்துச்சு. ஃபைனலா முருகரை பாக்குறப்போ நாங்க அந்த பன்னீர் பாட்டிலையும் நாங்க வாங்கிட்டு போயிருந்த செவ்வரளி பூ மாலையுமே வந்து முருகருக்கு வந்து கொடுத்து முருகரை வந்து தரிசிச்சோம். முருகரை எல்லாம் பார்த்துட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறமா வீடியோ வந்து இங்க ஆக்சுவலி கோவில்ல வந்து எடுக்கக்கூடாது. ஸோ நான் வந்து ஜஸ்ட் அங்கங்க கிளிப்பிங்ஸ் மாதிரி உங்களுக்காக தான் வந்து எடுத்து வந்து ஆட் பண்ணியிருந்தேன். பார்த்துட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறமா கீழே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஓம் சரவண பவன் வந்து சர்க்கோணம் வந்து போட்டு இருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து விளக்கெல்லாம் ஏத்துறவங்க வந்துட்டு விளக்கு ஏத்துவாங்க. நான் வந்து விளக்கு எதுவுமே வந்துட்டு ஏத்தல, மாலை மட்டும்தான் வந்து வாங்கிட்டு வந்து போயிருந்தேன். இங்க இருந்து நம்ம அப்படியே வெளியில வந்து வந்தோம் அப்படின்னா பிரசாதம் எல்லாமே வந்து விற்பாங்க. பாப்பா வந்து லைட்டா பசிக்குதுன்னு சொல்லிட்டா. ஸோ வந்து அங்க வந்து லட்டு அதெல்லாம் வந்து ஹஸ்பண்ட் வந்து வாங்கிட்டு இருந்தாங்க. முருகர் வந்து நமக்கு பல சோதனைகளை வந்து கொடுப்பாருங்க. நம்ம வாழ்க்கையில நமக்கு நிறைய கஷ்டங்கள், சோதனைகள் எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து தாங்கி பிடிச்சுக்கிட்டு முருகரை மட்டும் நம்ம வந்து உள்ள அன்போடையும் பக்தியோடையும் வேண்டிக்கிட்டு வந்து வந்தோம் அப்படின்னா அவரு நம்மளை வந்து நிச்சயமா வந்து கைவிட மாட்டாருங்க. நம்மளோட வேண்டுதல்கள் எல்லாத்தையுமே கொஞ்சம் டைம் ஆனாலுமே நமக்காக வந்து நிறைவேற்றி கொடுப்பாரு. அப்படிதான் வந்துட்டு நான் நம்புறேன். அந்த அளவுக்கு எனக்கு வந்து முருகன் மேல ஒரு பக்தியும் ரொம்பவே வந்துட்டு எனக்கு முருகரே வந்து பிடிக்கும்னே வந்து சொல்லலாம். மூணாவது ஆச்சரியம் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, லைன்ல வந்து நின்னுட்டு சாமி பார்த்திருந்தோம்னு சொன்னேன்ல. ஃபைனலா கோவிலுக்குள்ள, அதாவது சாமி பாக்குற மூலவரை தரிசிக்க போறப்போ விஐபி லைனுன்னு சொல்லிட்டு தனியா யாராவது வந்தாங்கன்னா ஓபன் பண்ணுவாங்கல்ல. ஸோ அதுல வந்து ஓபன் பண்ணியிருந்தாங்க. அப்போ எங்களையும் சேர்த்து வந்து உள்ள போங்கன்னு வந்து சொன்னாங்க. ஸோ அதுல வந்து போறப்போ நமக்கு வந்து ரொம்ப நேரம் நின்று வந்து தரிசனம் வந்து பண்ணலாம். பிளஸ் முருகரையும் வந்து பக்கத்துல வந்து பார்க்கலாம். அதுக்கான வாய்ப்பும் எங்களுக்கு வந்து கிடைச்சது. அதையும் முருகன் தான் வந்து ஏற்படுத்தி கொட்ட கொடுத்தாரு. இதுவுமே எனக்கு வந்து ஒரு ஆச்சரியமா வந்து இருந்ததுங்க. இதுதான் வந்து மூணாவது ஆச்சரியம் எனக்கு வந்து நிகழ்ந்தது. அடுத்த ஆச்சரியமும் ஒண்ணு வந்து இருக்கு, அதுவும் வந்து சொல்றேன் வாங்க. சாதம் எல்லாமே வந்து வாங்கி சாப்பிட்டு கொஞ்ச நேரம் கோவில்ல வந்து உட்கார்ந்திருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வெளியில வந்து வந்தோம். வெளியில வந்தப்ப வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா சுவாமி வந்துட்டு ஆஹ் வள்ளி தெய்வானையோட வலம் வந்து வந்துட்டு இருந்தாரு. சோ அவரையுமே நல்லா வந்துட்டு கும்பிட்டோம். இப்போ அந்த நாலாவது ஆச்சரியம் வந்து என்ன நடந்ததுன்னு வந்து சொல்றேன். அதாவது சுவாமி நாங்க வந்து கோவில்ல இருந்து வந்து வெளியே வந்தோம் இல்லையா, அப்போ வந்து கரெக்டா வந்துட்டு முருகரும் தெய்வானையும் வந்துட்டு வலம் வந்தாங்க. ஸோ அவங்கள வந்து நல்லா வந்து தரிசனம் வந்து பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் கோவில்கிட்ட நம்ம வந்து ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் கழட்டி இருப்போம்ல, அங்க வந்து ஹஸ்பண்ட் வந்து ஸ்லிப்பர் எல்லாமே எடுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அதுக்குள்ள இன்னொரு ரவுண்டு சுத்திட்டு சாமி வந்து வந்துட்டாரு, முருகரும் தெய்வானையும். அப்போ இன்னொரு டைம் வந்து கும்பிட்டோம். அதுக்கப்புறமா பாப்பா வந்து அந்த வாட்டர் மெலன் அதெல்லாம் வந்து கேட்டிருந்தா. ஸோ அவளுக்கு அங்கிட்டு போய் அதெல்லாம் வாங்கி கொஞ்ச நேரம் சாப்பிட்டுட்டு அந்த பக்கம் இருந்து வந்தோம். ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு டைமும் வந்துட்டு முருகர் வந்து தெய்வானையோட வலம் வந்தாரு. ஸோ மூணு டைம் வந்துட்டு அவரே எங்க முன்னாடி வந்து வந்தாரு. ஸோ எனக்கு ரொம்ப வந்து சந்தோஷமாயிருச்சுங்க. நான் என் ஹஸ்பண்ட்ட சொல்லிட்டே வந்திருந்தேன், பாருங்க சுவாமி நம்ம வந்து மூணு தடவை இன்னைக்கு வந்து நம்ம வந்து பார்த்துட்டோம், எனக்கு ரொம்ப வந்து சந்தோஷமா இருக்கு அப்படின்னு இதுதான் நான் முருகரை நான் வந்து ரொம்ப ஒரு சந்தோஷத்தோட ஆர்வத்தோட நான் வந்து பார்க்க போனேன்.
இதுதான் நாலாவது
அவர் எனக்கு இவ்வளோ நிறைய ஆச்சரியங்களை வந்து நிகழ்த்திட்டாரு. ரொம்ப மனநிறைவா இருந்துச்சு எனக்கு. ஸோ உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன் என்னோட ஹாப்பினஸை. ஸோ கலை நிகழ்ச்சி இது எல்லாமே வந்து நடந்துட்டு இருந்தது. பரதநாட்டியம் வந்து நடந்ததுங்க. ஸோ கொஞ்ச நேரம் அதை வந்து நின்று வந்து பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பலூன் எல்லாம் இருந்தங்காட்டி பாப்பா வந்து பால் வேணும்னு கேட்டா, ஸோ அவளுக்குமே வந்துட்டு ஒரு பால் வந்து வாங்கியிருந்தோம். திருவிழானால இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு குழந்தைங்க வந்து கேட்பாங்க. ஸோ அவங்களுக்குமே ரொம்ப ஆசையா இருக்கும். ஸோ வாங்கி கொடுத்தோம். பாப்பாவும் வந்து ஹாப்பி.
முருகருடைய
முதல் படை வீடு தான் இந்த திருப்பரங்குன்றம். முருகருக்கும் தெய்வானைக்கும் இங்கதான் வந்து கல்யாணம் நடந்தது. எங்களுக்கும் வந்து ஒரு ஸ்பெஷலான கோவில் இது. எங்களுக்கும் இங்கதான் வந்து கல்யாணம் நடந்தது. பக்கத்துல ஹரிஷ் மஹால்னு சொல்லி ஒரு மஹால் தான் வந்துட்டு புடிச்சிருந்தோம். கல்யாணம் வந்து பாத்தீங்கன்னா புதன்கிழமையும் தேரோட்டம் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையும் சொல்லி அங்க எழுதி போட்டிருந்தாங்க. ஃபைனலா வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பி போயிட்டு இருக்கப்போ இன்னொரு ஒரு கோவில்ல வந்துட்டு திருவிழா. ஸோ அதை வந்து மேல பாலத்துல இருந்து ஜஸ்ட் பாப்பாக்கு வந்து காமிச்சிட்டு இருந்தோம். வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே முருகனுடைய அருள் வந்து கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டு மனசார வந்து வேண்டிக்கிறேங்க. அதே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ், பூஜா வீடியோஸ், vlogs எல்லாமே நம்ம சேனல்ல வந்து வரும். மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாப்பா வந்து பால் வாங்கிட்டு வீடியோல வந்து சொல்லிட்டு இருக்கா.
உங்ககிட்ட.
இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.